எல்லாருக்கும் வணக்கம். சனி மார்ச் மாதத்தில் பெயர்ச்சி ஆகிட்டார். மே மாதத்தில் குரு, ராகு, கேது இவங்களும் பெயர்ச்சி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த பொது பலன்கள் அப்படின்னு வரும்போது இந்த நாலு கிரகங்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவமாக எடுத்துக்கப்படுது. ஜூன் மாதம் பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு வழக்கமாக சொல்லக்கூடிய விஷயம்தான். இந்த வீடியோவில் சொல்லக்கூடிய எல்லா பலன்களுமே பொது பலன்கள் தான். இந்த பொது பலன்கள் அப்படின்றது எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சில பலன்கள் வேணால் எல்லாருக்கும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பொது பலன்லாம் கேட்டுட்டு நமக்கு அது நடக்கும் இது நடக்கும் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஆசைகளை மனசில் வளர்த்துக்காதீங்க. உங்களோட ஜாதகம் என்ன நிலமையில இருக்குது, இப்போ என்ன தசாபுத்திகள் நடந்துகிட்ருக்கு, இந்த ஜாதகப்படியான பலன்கள் தான் உங்களுக்கு முழுவதும் நடக்கக்கூடிய பலன்களாக இருக்குமே தவிர பொது பலன்கள் அப்படின்றதெல்லாம் வந்து எல்லா பலனும் எல்லாருக்கும் கண்டிப்பாக நடக்காது. சரி, பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு இந்த ஜூன் மாதம் அப்படின்றது சுப நிகழ்ச்சிகளுக்கு ஒரு நல்ல மாதமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த குழந்தை பாக்கியம், திருமணம் அப்படின்லாம் வந்து சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரி வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படுத்தும். ஒருவேளை உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது இப்போ திருமணமாக இருக்கட்டும், குழந்தை பாக்கியமாக இருக்கட்டும், இந்த மாதிரி சுப நிகழ்ச்சிகளுக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா இந்த ஜூன் மாதம் அப்படின்றதே வந்து பார்த்தோம் அப்படின்னா குழந்தை பாக்கியம் அப்புறம் திருமணம் இந்த ரெண்டு விஷயங்களில் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்ல மாதமாகவே இருக்குது. அதில் இந்த திருமணம் அப்படின்னு வரும்போது வந்து பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் தடைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசாபுத்தின்றது திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா இந்த தடைகளுக்கு அப்புறமா சில பேருக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி தான் குழந்தை பாக்கியத்துக்கும்.
உங்களோட ஜாதகமில் இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றது குழந்தை பாக்கியத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான சந்தோஷமான விஷயங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை நீங்கள் கன்னியில் பிறந்திருந்து உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் டெலிவரி டேட்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். குழந்தை பாக்கியம்ன்றது உங்களுக்கு நல்லபடியாகவே கிடச்சிடும். அதுக்கு அடுத்தபடியாக நல்ல விஷயங்களில் சொல்லணும் அப்படின்னா ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லலாம். உங்களோட அந்த ஆன்மீகம் சம்பந்தமான தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த ஆன்மீகம் சம்மந்தமாக ஆசைகள்லாம் இருக்கும் இல்லைங்களா? குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வரணும், பிடிச்ச கோவில் குளங்களுக்கு போயிட்டு வரணும் அப்படின்லாம். இந்த மாதிரி உங்களோட அந்த ஆன்மீகம் சம்பந்தமான ஆசைகள் அப்படின்றதெல்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அப்புறம் வேலை, தொழில் இந்த விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்ல முடியும். வேலைக்காக ட்ரை பண்ணுறவங்க அப்படின்றவங்களாம் சந்தோஷமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களோட ஜாதகம்ல நடக்கக்கூடிய தசா புத்திகள் அப்படின்றது சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆசைப்படக்கூடிய வேலை எதுவாக இருந்தாலும் அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். ஏன்னா சில பேர் கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்ருப்பாங்க, சில பேர் பெரிய எம்என்சிலெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருப்பீங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் வேலைக்கெல்லாம் ட்ரை பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு உங்களோட ஜாதகமில் முதல்ல கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கான கிரக அமைப்புகள் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் அடுத்து பார்க்க வேண்டியது நடக்கக்கூடிய தசாபுத்திகள் சாதகமாக இருக்கா அப்படின்னு. சொந்த தொழில் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தொழில் வகையில் உங்களுக்கு ஒரு நல்ல மாதம் தாங்க, அதை இல்லைன்னு மறுக்கலை. ஆனாலும் இந்த பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க பாருங்கள், உங்களுக்கு அந்த பிஸ்னஸ் பார்ட்னரோட கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது. அதே மாதிரி பண விஷயங்களில் உங்களோட கவனக்குறைவு காரணமாக இந்த தொழில் வகையில் சில நஷ்டங்களை சந்திக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தான். அதனால் கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மாணவ மாணவிகள் ஒன்றும் பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன கொஞ்சம் அந்த படிப்பு சம்பந்தமான விஷயங்கள் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா தடைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இருந்தாலும் உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுத்து நல்ல விதமாக படிக்க வச்சிரும்.
நீங்களும் அதுக்கான முயற்சிகள் அப்படின்றதையும் எடுக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு பார்க்குறோம் அப்படின்னா வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றத ஏற்படுத்த தான் செய்யும். அதில் இந்த ஜாதகம் பலவீனமாக இருக்கவங்க, தசாம்புத்திகள் சரியில்லாதவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு சில பேருக்கு இந்த ஜாதகம் நல்ல நிலைமையில இருந்து நடக்கக்கூடிய தசாம்புத்திகளும் நல்ல விதமாக இருக்கவங்களுக்கு நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்கள் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா சேலரி இன்க்ரிமெண்ட்டு, ப்ரொமோஷனு, பிடிச்ச இடங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபரு, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இந்த மாதிரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்லேருந்து எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றதையும் உங்களுக்கு சில பேருக்கெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் செய்யும். அதுக்கு அடுத்தபடியாக சொல்லணும் அப்படின்னா பொருளாதாரம். இந்த மாதம் அப்படின்றது உங்களுக்கு பணவரவு அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா சில பேருக்கெல்லாம் இந்த மாதம் அப்படின்றது இந்த கடன் வாங்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடத்தி கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் தான். கடன் வாங்கிறது பெரிய விஷயம் இல்லை, அதை திரும்ப கட்டணும். அதையும் நல்லா மனசில் வச்சுக்கணும் நீங்கள். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா கேட்குற இடத்துலலாம் கடன் கொடுக்குறாங்க அப்படின்றதுக்காக வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் போய் கடன் வாங்கிட்டு இருக்கக்கூடாது. ரொம்ப ஏதாவது எமர்ஜென்சி, வேறு வழியே இல்லை, கடன் வாங்கித்தான் ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்தால் மட்டும் கடன் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் அந்த மாணவ மாணவிகள் உங்களுக்கு வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நீங்கள் விரும்பக்கூடிய இடங்களில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கிறது அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் நல்ல விதமாக நடத்தி கொடுத்துரும். அதே மாதிரி தான் வெளி மாநிலங்கள் போய் படிக்கணும், வெளிநாடுகளில் போய் படிக்கணும் அப்படின்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களோட அந்த மாதிரியான ஆசைகள் அப்படின்றதையும் வந்து நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த மாதம் அப்படின்றது இருக்கும். சில பேர் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட மாவட்டத்தில் இருந்து இன்னொரு மாவட்டம் போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்ருப்பீங்க. அதுவுமே சில பேருக்கு நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் அப்படின்றதெல்லாம் இருக்குது தான்.
உடல் நலம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டிய சூழ்நிலை அப்படின்ற மாதிரி இல்லை. சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்றது ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். தூக்கம் வராதுங்க, அதான் இதில் மெயினாக பார்க்க வேண்டியதுன்றது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃப்ரீ டைம் கிடைக்கும்போது நல்லா மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்லா சாப்பிடுங்க, ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நீங்கள் இருக்க இடத்த விட்டு இன்னொரு இடத்துக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களோட வேலை இல்லை தொழில் விஷயமா போகணும் அப்படின்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணங்களுக்காக போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இந்த வெளிநாடுகள் போகிறது, வெளி மாநிலங்கள் போகிறது அந்த மாதிரி இருந்தாலும் சரி, அதே மாதிரி தான் வெளிநாடுகள்லேருந்து இல்லை வெளி மாநிலங்கள்லேருந்து ஏதாவது நல்ல விஷயங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு இந்த விஷயங்கள் அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் அப்படின்றது ஒரு நல்ல மாதமாகவே அமையறதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துரும். குடும்பம் பற்றி சொல்லணும் அப்படின்னா குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது அப்படின்றதெல்லாம் இருக்கத்தான் செய்யும். அதே மாதிரி தான் இந்த திருமணம் சொல்லியிருந்தேன் பாருங்கள். உங்களோட ஜாதகமில் காதல் திருமணத்திற்கான கிரக அமைப்புகள் இருந்து இப்போ நடக்கக்கூடிய தசாபுத்தியும் திருமணத்துக்கு சாதகமாக அமைஞ்சது அப்படின்னா சில பேரோட காதல் காதல் திருமணமாக முடியறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இந்த கன்னியில் பிறந்திருக்கவங்க இந்த காதல் திருமணம் அப்படின்னு சொல்லும்போது வந்து ஒரு விஷயத்தை நினப்பீங்க, என்னோடய காதல்லாம் தோல்வியில் தான் முடிஞ்சுச்சு அப்படின்னு. அதாவது அதுக்காக தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் நான். லவ் பண்ணேன் எனக்கு லவ் மேரேஜ் நடக்கலை அப்படின்னு சொல்லி புலம்பிகிட்டு இருக்காதிங்க. முதல்ல உங்களோட ஜாதகம்ல காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றத பாருங்கள். அதே மாதிரி நடக்கக்கூடிய தசாபுத்திகள் அப்படின்றதும் வந்து திருமணத்துக்கு சாதகமாக அமையணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த காதலை காதல் திருமணமாக நடத்தி கொடுக்கும். எல்லாருக்குமே காதல் வரும், எல்லாரோட காதலுமே வந்து திருமணத்தில் போய் முடிஞ்சிடாது. லவ் பண்ணிகிட்ருக்கவங்க உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்கள் தான் அனுசரித்து போய்க்கணும். அதே மாதிரி தான் கணவன் மனைவி உறவுக்குள்ளேயும். மற்றபடி குடும்பத்தில் சொல்லணும் அப்படின்னா உடல் நலத்தில் உங்களுக்கு எப்படி சின்ன சின்ன உடல்நல பிரச்சனைகள் அப்படின்ற மாதிரி ஏற்பட்டுக்கிட்டு இருக்குதோ அதே மாதிரி தான் உங்களோட அம்மா அப்பா இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்குமே உடல் நலத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படுத்தும். வீட்டில் இருக்கக்கூடிய வயதானவங்களுக்கும் உடல் நலத்தில் பிரச்சனைகள் அப்படின்றதெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். ஸோ அவங்களோட ஹெல்த்துலையும் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கோங்க.
ஆடம்பர பொருட்கள்லாம் சொல்கிறோம் பாருங்கள், இந்த வண்டி வாகனங்கள், வீடு வாங்கிறது, இந்த மாதிரிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, ஜுவல்ஸு, இந்த மாதிரி ஆடம்பர பொருட்களுக்காக வந்து அதிகமாக செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அப்படின்றதையும் ஏற்படுத்த தான் செய்யும். அதுக்காக ஆடம்பர பொருட்களை வாங்காமல் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளோட தேவைக்கு வாங்கி தான் ஆகணும் இல்லைங்களா. இந்த செலவுகள் அப்படின்னு வரும்போது கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு தேவையான செலவுகளை மட்டும் பண்ணிவிட்டு தேவையில்லாத செலவுகள் அப்படின்றத கையில் பணம் வரும்போது வாங்கிக்கலாம் அப்படின்னு ஒதுக்கி வச்சுருங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு பெட்டராக இருக்கும். இந்த மாதம் அப்படின்றது வந்து எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னாலே மனசு வந்து பார்த்திங்கன்னா எதையாவது நினைக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதனால் அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்க பாருங்கள். தேவையான விஷயங்களை மட்டும் மனசுக்குள்ளே கொண்டு போங்க, தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொண்டு போகாதீங்க. ஆன்மீகம், ஜோதிடம் இந்த மாதிரியான வேலை தொழிலில் இருக்கவங்களுக்கு இந்த மாதம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா முன்பு இருந்ததை விட இன்னும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம் தான். மொத்தத்தில் ஜூன் மாதம் அப்படின்றது கன்னியில் பிறந்திருக்கவங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவுல பாதிப்புகள் அப்படின்றதெல்லாம் வந்து ஏற்படுத்தாது. ஓரளவுக்கு ஒரு நல்ல மாதம் தாங்க. ஏன்னா வேலைவாய்ப்பு, தொழில், பொருளாதாரம் அப்படின்லாம் பார்க்கும்போது வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லபடியாக தான் இருக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் இந்த செலவுகள் அப்படின்றத குறைச்சிட்டு அதே மாதிரி உடல் நலத்தையும் பார்த்துக்கிட்டிங்கனாலே போதுமானது தான். பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.